Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். வாக்கினிலே இனிமை வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும். நினைவு நல்லது வேண்டும், நினைவு நல்லது வேண்டும். நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். வாக்கினிலே இனிமை வேண்டும். கனவு மெய்ப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும். கைவசமாவது விரைவில் வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும். தனமும் இன்பமும் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும். தரணியிலே பெருமை வேண்டும், மனதில் உறுதி வேண்டும்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
மகாகவி ஒரு யுக புருஷர்னு அவரை சொல்றோம். யுக புருஷர் மீன்ஸ் அத்தனை யுகத்துக்கும் அத்தனை உலகம் முழுவதுக்கும் அவர் பொதுவானவர். அதனாலதான் அந்த bharathiyaரை தமிழ்நாட்டில் பிறந்திருந்தால் கூட அவரை உலகம் முழுவதும் அறிய செய்ய வேண்டும். குறிப்பாக இந்த இளைய தலைமுறைக்கு bharathiyaரின் பெருமை, அவருடைய பெருமை மாத்திரம் அவர் எங்க பிறந்தார் எப்படி வளர்ந்தாருங்கிற பெருமை மாத்திரம் இல்லாம அவருடைய கருத்துக்கள், அவர் நாட்டை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் வருங்காலம் இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்று தீர்க்கதரிசியா சொன்னார் இல்லையா, அந்த கருத்துக்கள் பற்றி இல்லாமும் இளைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும். அன்னைக்கு சொன்னார் இல்லையா, சந்திரமண்டல தீயல் கண்டு தெளிவோம். இன்றைக்கு அதுதான் எங்களுடைய மோட்டோ இந்த வருடத்துக்கானது. இன்னைக்கு நம்ம பண்ணிட்டோம் இல்லையா சந்திராயன்ல. ஸோ அவர் ஒரு தீர்க்கதரிசி தானே. அதை சொன்னது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? 100 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். அதை இன்று நாம் நிறைவேற்றி வருகிறோம் இல்லையா. எதிர்காலத்துல இதை மாதிரி இன்னும் ஒரு 15 வருஷம் கழிச்சு நீங்க இந்த மேடையில் உட்காந்து உங்களுடைய மாணவ செல்வங்கள் ஆடியன்ஸ்க்கு நீங்கள் வந்து அறிவுரையும் நல்ல ஒரு ரோல் மாடலை வழிகாட்டலும் காட்ட வேண்டும். அந்த மாதிரி இருக்கணும்.
செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் அரம்பையர் போல் இளங்கன்னியர் கொண்ட தமிழ்நாடு. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே.
ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு முக்கிய காரணம் கல்விதான். நாம் வாழ்வதற்கு உணவு, நீர் எவ்வளவு அவசியமோ அதே போன்று நம் அறிவை வளர்த்து கொள்வதற்கு எது சரி, எது தவறு, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று புரிந்து நடப்பதற்கு கல்வியும் அதே அளவு அவசியம். ஒரு ஆண் கல்வி கற்றால் அவன் வீடு மட்டுமே முன்னேறும். ஆனால் ஒரு பெண் கல்வி கற்றால் அவள் வீடு மட்டுமல்ல, அவள் நாடும் சேர்ந்தே முன்னேறும்.
அக்கால பெண்கள் வீட்டிலேயே அடைந்து கொண்டிருந்தனர். ஆனால் இக்கால பெண்கள் எல்லா துறையிலேயும் சாதித்து வருகின்றனர். இதற்கு முதற் காரணம் கல்வியே ஆகும். எவ்வளவோ அரசாங்க கல்வி கல்லூரிகள் இருந்தும் தம் பெற்றோர்கள் தம் பிள்ளைகளை தனியார் கல்லூரியிலே சேர்க்கிறார்கள். இதனால் அரசாங்க கல்லூரி மற்றும் பள்ளிகளின் சிறப்பும் பெருமையும் தெரியாமலேயே போய்விட்டது. நம் நாட்டில் இருந்த பல தலைவர்கள் அரசாங்க கல்லூரி மற்றும் பள்ளியிலே பயின்று வந்தனர். அவர் சாதித்ததை இன்னும் பேசிக்கொண்டு வருகிறோம். ஆனால் நாம் இன்று தனியார் கல்லூரியிலே படித்துக் கொண்டு வருகிறோம். நமக்கு அந்த சிறப்பும் பெருமையும் தெரியாமலே போய்விட்டது. எனவே நாமும் நன்கு படிப்போம், நம் வாழ்க்கையில் முன்னேறுவோம் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சட்டங்களை சமுதாயத்துக்கு வழங்கிய நீ இன்று கண்ணாடி சட்டத்திற்குள் படமாய் வாழ்கிறாய். உடலும் உயிரும் பொருந்தா இவ்வுலகில் நீ இன்று இருந்தால் என்ன நடக்கும்? உலக நடப்புகளை கண்டு நீ துடிக்கலாம், வெடிக்கலாம், பெருமகிழ்ச்சியில் கழிக்கலாம், பெருமிதத்தில் குளிக்கலாம், எல்லாம் நடக்கும். இது உண்மை. bharathi, இன்று நீ இருந்தால். நன்றி, வணக்கம்.
கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறிக்கொள்வோம். எப்படி சொன்னா, நார்த் இந்தியா இல்லை சவுத் இந்தியா இல்லை, நம்ம எல்லாரும் ஒண்ணுதான், பாரதம். நீங்க குழந்தையெல்லாம் இதெல்லாம் நல்லா கத்துக்கோங்க, நிறைய படிங்கோ. எவ்வளோ அழகா ஒரு ஷார்ட் பீரியட்ல எவ்வளோ விஷயம் சொன்னீங்க, அழகா பாடினீங்க. இன்னும் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணியிருந்தேன்னா செந்தமிழ்நாடு என்னும் போதினிலே அந்த அப்படியே நம்ம உள்ள ஒரு உணர்ச்சி வரணும். ஒரு பாடும்போது அதோட மீனிங் என்னன்னு நீங்க தெரிஞ்சு பாடினீங்கன்னா கண்டிப்பா அந்த உணர்ச்சி வரும். ஒரு ஒரு குழந்தையும் அத்தனை அழகா பாடினீங்க. bharathi நல்லா படிங்கோ, கேளுங்கோ, மனசுல வச்சுக்கோங்க, அதுபடி நடக்க முயற்சி பண்ணுங்க.
Subramaniya Bharathi, 32 languages he learned. 40 years of his life, 39 years only, 32 languages. Hindi, Sanskrit, Telugu, Tamil of course, and 3 foreign languages, Russian, French, Arabic, English of course. And what a multicolored personality. He was a freedom fighter and he wore a turban because he became a Sikh. He had a Sikh friend. He wore a turban. And he was a journalist. He was a poet. He was a freedom fighter. He wrote poems on French Revolution. He wrote poems on German Revolution. Germany didn't have a revolution, but Russia surely had. So Russian Revolution, French Revolution. Now such a person do we miss today? So today, if we want this planet Earth to survive, India has to show the way. India has to show the way that unity is in diversity. All of us can live on this planet together. 32 languages which Subramanya spoke, there are hundreds of dialects in India, thousands of dialects every 10 kilometers. But still we are one. India is one. And a big cheer for India. India is united. And that unity India will show to the world that we can live in this whole globe as united. There may be different religion, cultures, race, language, different viewpoints, but still we can remain in this world, we can be united. We need not fight these wars. We are like Subramania Bharati.
கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும். கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும். பெண் விடுதலை வேண்டும், பெண் விடுதலை வேண்டும். பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும். வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஓம் ஓம் ஓம்.
Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.